ராதாரமண கோவிந்த. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான திருவித்துவக்கோடு கேரளாவில் அமைந்துள்ள திவ்ய தேசம். அங்கே அருள்பாலிக்கும்படியான பெருமாள் உய்ய வந்த பெருமாள். தாயார் திருநாமம் திருவித்துவக்கோட்டு வள்ளி திருநாமம். குலசேகர பெருமாள் தருதுயரம் என்னும் சொல்லும்படியான 10 பாசுரங்களினாலே அருளி செய்த நேற்று வரை 8 பாசுரங்களுக்கு பொருள் பார்த்தோம். இன்று 9வது பாசுரத்தினுடைய பொருள் பார்ப்போம். நின்னையே தான் வேண்டி நீ செல்வம் வேண்டாதான், நின்னையே தான் வேண்டி நீ செல்வம் வேண்டாதான், தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால், தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால், மின்னையே சேதிகிரி ஆ மின்னையே சேதிகிரி வித்துவகோட்டம்மானே, நின்னையே தான் வேண்டி நிற்பனடியேனே, நின்னையே தான் வேண்டி நிற்பனடியேனே. ஏ நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதா. நீள் செல்வம்னா அல்ல அல்ல குறையாத செல்வம், நீண்ட செல்வம். உன்னையே தான் வேண்டுறேன், செல்வத்துக்காக நான் உன்னை வேண்டலை, நீ செல்வம் எனக்கு கொடுத்துட போற, செல்வம் வேணான்னு தெரிவிக்கிறார். நின்னையே தான் வேண்டி நீ செல்வம் வேண்டாதான், செல்வத்துக்காக நான் உன்னை வேண்டலை, ஆகையினால எனக்கு வந்து செல்வத்தை கொடுத்துட போற, செல்வத்தை கொடுத்தோன்னா செல்வத்து மேலே பற்று உண்டாகி செல்வத்தையே காக்கிறதுக்கு போயிடும், அதனால் செல்வம் வேணான்னு தெரிவிக்கிறார். நின்னையே தான் வேண்டி நீ செல்வம் வேண்டாதான். தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சேட்டை தன் மடியகத்து செல்வம் பார்த்திருக்கின்றீரே என்று தெரிவிக்கிறாரு. செல்வம் வந்து ஒரு சேட்டை, அந்த செல்வம் மடியை பிடிச்சி கழுவாக்குமா, இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோன்னு. அந்த செல்வம் கொடுத்தா செல்வத்தை காக்கணும், செல்வத்து மேலே பற்று போயிடும். அற்றது பற்றினில் உற்றது வீடு என்று நம்மாழ்வார் சொன்னார். அப்போ ஒரு ஒரு பொருள் மேலே பற்று விட்டாதான் மற்றதை அடைய முடியும். ஒன்றத்தை இழந்தாதான் ஒன்றத்தை பெற முடியும். அப்போ செல்வத்தை கொடுத்துட்டுனா செல்வத்து மேலே பற்று போயிடும், உன்னை நினைக்க முடியாத அளவுக்கு நான் மாறிடுவேன். ஆகையினால செல்வம் எனக்கு வேணாம் தெரிவிக்கிறார். நின்னையே தான் வேண்டி நீ செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும். நீ தான் எனக்கு வேணும், அதனால நான் ஒன்னதான் வேண்டேன். தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால். செல்வம் ஒரு மாயமானது, இன்னைக்கு இருக்கிற மாரி தெரியும், நாளைக்கு இல்லாத மாதிரி போயிடும், கொஞ்ச காலம்தான் இருக்கும், செல்வம் மாறிடும், செல்வம் அழியக்கூடியது. ஆகையினால அது மாயமாக போயிடும் தெரிவிக்கிறார். நின்னையே தான் வேண்டி நீ செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால். செல்வம் நிலையானது இல்லை, நமக்கு கோடி கோடியாக கூட இருக்கும். ஒரு நிமிஷத்தில், ஒரு மணி நேரத்தில், ஒரு மாதத்தில் பல கோடி இருந்தால் கூட பல நோய் வந்ததுன்னா அது கணக்கில்லாத செலவாகி அழிஞ்சு போயிடும். நின்னையே தான் வேண்டி நீ செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால். மின்னையே சேதிகிரி, மின்னையே சேதிகிரி வித்துவ கோட்டம்மாயன். மின்னையே சேதிகிரி வித்துவ கோட்டம்மானே நின்னையே தான் வேண்டி நிற்பனும் அடியேனே. ஏ நின்னையே தான் வேண்டி நிற்பன் அடியேனே. மின்னையே சேதிகிரி, டிகிரினா சக்கரம், மின்னல் ஒளி, வானத்தில் மின்னி ஒளி வீசும்படியான ஒளி பொருந்திய சுழலும்படியான தீ ஜுவாலையோடு சுழலக்கூடிய சக்கரம் எம்பெருமான் கையில் இருக்கக்கூடிய வலது கையில் இருக்கும்படியான சக்கரம். தீயிற் பொழிகின்ற செஞ்சுடராழி, செழுமையான சுடர் விடும்படியான ஒளி வீசும்படியான சக்கரம் பெரியாழ்வார் தெரிவிக்கிறார். பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கைகண்டேன் முதலாழ்வார் பொன்னிறமான ஆழியை பார்த்தேன்னு சொன்னார். அது மாதிரி இங்கே வந்து மின்னையே சே திகிரி, திகிரினா சக்கரம், மின்னையே சே திகிரி. இங்கே தொண்டரடி பொடி ஆழ்வார் திருப்பள்ளி எழுச்சியில் மூன்றாவது பாசரத்தில் அடல் ஒளி, அடல்னா சக்கரம், ஒளினா வெளிச்சம், ஒளினா சப்தம், அடல் ஒளி திகழ்தரும் திகிரியம் தடக்கை. திகிரின்றதுக்கு இங்கே குலசேகர பெருமாள் தெரிவிக்கிறாரு, அங்கே தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திகிரின்னு தெரிவிக்கிறாரு. இப்போ திகிரின்னா சக்கரம், அடல்னா சக்கரம், ஆழினா சக்கரம், அடல் ஒளி திகழ்தரும் திகிரியம் தடக்கை. தடக்கைனா பெரிய கையில், வலது கையில் சக்கரத்தில் வச்சிருக்கும்படியான விற்றுவக்கோட்டு உய்யவந்த பெருமாள் தெரிவிக்கிறார். அடல் ஒளி திகழ்தரும் திகிரியம் தடக்கை. திகிரினா சக்கரம் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் தெரிவிக்கிறாரு. இங்கே நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான் தன்னையே தான் வேண்டும் செல்வம் போல் மாயத்தால் மின்னையே சேதிகிரி விற்றுவகோட்டம்மானே. நின்னையே தான் வேண்டி, உன்னையே தான் நினைப்பேன், உன்னையே தான் வேண்டுறேன், உன் நாமங்களை தான் சொல்கிறேன். நின்னையே தான் வேண்டி நிற்பனும் அடியேனே. உன்னையே நான் வேண்டி நிற்கிறேன் எம்பெருமானே, உய்ய வந்த பெருமாளே, விற்றுவக்கோட்டு வள்ளி தாயார் அம்மா, விற்றுவக்கோட்டு அம்மா, அம்மா நான் உன்னையே வேண்டி நிற்கிறேன்னு தெரிவிக்கிறாரு. ஆகையினால் இன்றைய பாசுரம் இன்றோடு முடிகிறது. நாளைக்கு 10வது பாசுரத்துடைய பொருள் பார்ப்போம். நன்றி, வணக்கம். கருத்து தெரிவிக்க தந்தால் நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம். நன்றி, வணக்கம்.